உங்க வீட்டு ஸ்டோர் ரூம்ல கடவுள் 2 பொக்கிஷங்களை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியா ஓடி போய் தேட ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்க வீட்டு ஸ்டோர் ரூம்ல கடவுள் 2 பொக்கிஷங்களை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியா ஓடி போய் தேட ஆரம்பிச்சிருவீங்க. அப்படித்தானே பிரியமானவர்களே? இயேசு கிறிஸ்து மத்தேயு 13வது அதிகாரத்திலே 52வது வசனத்திலே சொல்லுகிறார், பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேத பாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார். அந்த புதையல் உங்க வீட்டுல இருக்குல்ல பொக்கிஷம், அதை எடுத்து நீங்க கொடுக்கும் போது எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கின்றதோ அந்த மகிழ்ச்சியை தான் வேத பாரகரோடு கூட சொல்லுகின்றார், கம்பேர் பண்ணி சொல்லுகின்றார். ஒப்பிட்டு சொல்லும் பொழுது வேத பாரகர் என்றால் யார்? வேதத்தை ஆராய்ச்சி செய்து அதை மற்றவர்களுக்கு போதிக்கின்றவர்கள். அந்த காலத்துல அவங்க பழைய ஏற்பாட்டு முறையை கடைபிடித்து வந்தவர்கள். அப்போ அவங்க நியாயப்பிரமாணத்தை நம்பினாங்க, ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனங்களை நம்பினாங்க, வாக்குத்தத்தங்களை நம்பினாங்க. கடவுள் எப்படி மக்களை டெலிவர் பண்ணார், விடுதலை பண்ணார் என்பதை எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு விசுவாசித்து அங்கே உபதேசித்து கொண்டிருந்தார்கள். அது ஒரு பொக்கிஷம் நம்பர் 1. அந்த பொக்கிஷத்தை மக்களுக்கு பகிர்ந்து கொள்வார்களாம், மக்களிடத்திலே சொல்லுவார்களாம், கடவுள் இப்படி அடிமைத்தனத்திலே இருந்த மக்களை விடுதலையாக்கினார், ஆகாரின் கண்ணீரை ஆண்டவர் கண்டார், இப்படியெல்லாம் சொல்லி மக்களுக்கு அந்த பொக்கிஷத்தை கொடுக்கின்றார். அப்போ ரெண்டாவது பொக்கிஷம் என்னன்னா, இந்த வேத பாரகர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பின்பற்ற ஆரம்பிக்கும் பொழுது புதிய உடன்படிக்கையான இயேசு கிறிஸ்துவின் உடன்படிக்கை நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் தொகுத்து அருளி சொன்னது என்னன்னா, நீ உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி, அன்பு. இந்த அன்பை எடுத்து சொல்லுகின்றது இரண்டாவது பொக்கிஷமாக இருக்கின்றது. முதல் பொக்கிஷம் விடுதலை என்றால் இரண்டாவது பொக்கிஷம் அன்பு. அந்த பொக்கிஷத்தெல்லாம் நிரம்பி இருக்கிறது தான் கிருபையாக இருக்கின்றது. இந்த பொக்கிஷங்கள் நம்ம பண ரீதியா இல்ல பொருள் ரீதியான பொக்கிஷங்களை காட்டிலும் விலையேற பெற்றதாய் இருக்கின்றது. இதுதான் பரலோக ராஜ்யத்துக்கான ஒரு செய்தியாக இருக்கின்றது என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
பரலோக ராஜ்யம் என்பது ஏதோ ஒரு இடத்துல போய் அப்படியே அமைதியா சந்தோஷமா உட்கார்ந்து இனி கண்ணீர் இல்லை சந்தோஷம் இல்லை அப்படி இல்லை. என்னை விடுதலை பண்ணினார், ஆகவே ஆண்டவரை துதிக்கின்றேன். என் மீது அன்பு செலுத்தினார், ஆகவே ஆண்டவரை துதிக்கின்றேன். அவர் கிருபை என்றும் உள்ளது, ஆகவே அன்பு செலுத்துகிறேன், ஆண்டவரை துதிக்கின்றேன் என்று சொல்லி எப்பொழுதும் தூயர் தூயர் என்று துதிக்கின்ற ஒரு அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் கடவுள் தந்தருள்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எத்தனையோ நாட்களிலே எங்களை விடுதலை செய்திருக்கிறீர், கண்ணீரை கண்டீர், எங்களுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து அன்பினாலே கரம் பிடித்து கிருபையை சூழ செய்து பாதுகாத்து வந்து கொண்டிருக்கின்றீர். இந்த பொக்கிஷங்களை நாங்கள் உணர்ந்தவர்களாக வாழ, இதை மற்றவர்களுக்கு நாங்களும் எடுத்து சொல்ல சாட்சிகளாக வாழ கிருபை செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.